Hi friends, வணக்கம் and welcome to A L V Creations. இந்த வீடியோவில் பாடி பார்ட் இருக்கிற பட்டு பாவாடையை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து அளவுக்காக கொடுத்த பட்டு பாவாடை. ஸோ இதில் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாவாடையை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த லைனிங் பார்ட்டும் சரி, இல்லை பட்டு பாவாடையும் சரி, சிங்கிள் பீஸாக தான் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதாவது பேக் சைடில் சென்டரில் மட்டும்தான் இதில் அட்டாச் ஆயிருக்கு. மற்றபடி ஃபுல் ரவுண்டும் வந்து ஒரே கிளாத்து தான். இந்த பட்டு பாவாடையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் தான், இந்த பேக் சைட் சென்டரில் மட்டும் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாடியும் ஸ்கர்ட்டையும் தனித்தனியாக சிங்கிள் பீஸாக ரெடி பண்ணிட்டு அப்படியே ஜாயின் பண்ணியிருக்காங்க. பேக்கில் பட்டன் பட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன தான் பாடி பார்ட்டில் வந்து தையல் பிரிக்கிறதுக்கு இவ்வளோ விட்டுருந்தாலும், இன்கேஸ் நம்ம வந்து பாடி பார்ட்டில் சைஸ் அதிகம் பண்ணணும் அப்படின்னும் போது இங்கே வரைக்கும் தான் நம்ம சைஸ் மாற்ற முடியும். இந்த ஜாயிண்ட்லையும் இந்த ஜாயிண்ட்லையும் சைஸ் மாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டமான ஒர்க் ஆயிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரண்ட் பீஸ் தனியாக பேக் பீஸ் தனியாக வச்சுட்டு நம்ம மேலேருந்தே அப்படியே சைடில் ரெண்டு சைட்லையும் நம்ம ஜாயின் பண்ணிப்போம். இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் சிங்கிள் பீஸாக வச்சு ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. ஸோ இந்த சிங்கிள் பீஸாக ஸ்டிச் பண்ணும், சைட்லேயும் தையல் பிரிக்க ஈஸியாக இருக்கணும். அந்த மாதிரியான மாடலில் தான் இந்த பாவாடை நான் ரெடி பண்ணியிருக்கேன். பட் லைனிங்கில் மட்டும் கள்ளி பார்ட் மாதிரி வச்சு தைச்சிருக்கேன். இந்த உள் பாவாடை மாதிரி மாடலில் தைச்சிருக்கேன். ஏன்னா வந்து பாவாடையோட வெயிட் அதிகமாக ஆகிடக்கூடாதுன்றதுனால. மற்றபடி இந்த பட்டு பாவாடையும் சரி லைனிங்கும் சரி பேக் சைட் சென்டரில் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தையலுக்கு நம்ம இவ்வளோ கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சைடில் அட்டாச் பண்ணது இந்த பாவாடையோடு சேர்த்து சைடில் அட்டாச் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த பாவாடையும் லைனிங்கும் சிங்கிள் பீஸாக ஜாயின் பண்ணியிருக்கோம். சைடில் தையல் வந்து ஸ்கர்ட்டுக்கு கீழே வரைக்கும் போகுது. இந்த பாடி பார்ட்லேருந்து ஸ்கர்ட்டுக்கு கீழே வரைக்கும் போகுது. ஸோ நமக்கு எப்போ தையல் வந்து இன்னும் கொஞ்சம் பிரிச்சுக்கணும்னாலும் ரொம்ப ஈஸியாக பிரிச்சுக்கலாம். ஸோ இது உள்பக்கம் பாருங்கள், இதுதான் சைடு. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த மாதிரி ஜாயின் பண்ணதுல எதுவுமே தெரியல. இது ஃபுல்லுமே ஒரே சிங்கிள் பீஸ் தான் பட்டு பாவாடை. ஃப்ரண்ட் அண்ட் பேக் தனித்தனி பீஸ் கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாடல் பட்டு பாவாடை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம பாவாடையில் ஹேங்கிங்ஸ் நம்ம ஜாயின் பண்ணும்போது டேரெக்டாக அதை வந்து பாடி பார்ட்டில் ஸ்டிச் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு லூப் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த தை கயிறை வந்து நம்ம தனியாக எடுத்துட முடியும். இதில் வந்து இந்த பாடிக்கும் ஸ்கர்ட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன லூப் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு சிங்கிள் ரோப்பில் ரெண்டு சைட்லேயும் ஹேங்கிங்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால இந்த ஹேங்கிங்ஸே நம்ம வேறு ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம். ரொம்ப காஸ்ட்லி ஹேங்கிங்ஸாக இருந்தால் அதை எடுத்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப அர்ஜென்ட்டாக இந்த பாவாடை சட்டை ரெடி பண்ணதுனால இதோட வீடியோ ஷூட் பண்ண முடியல.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சட்டை வந்து இந்த டபுள் ப்ளீட்ஸ் மாடலில் பெப்ளம் மாடலில் ரெடி பண்ணுறதா இருந்தது. பட் நமக்கு இந்த பார்டர் வந்து தேவையான அளவுக்கு இல்லைங்கிறதுனால ஸ்ட்ரெயிட்டாகவே அட்டாச் பண்ணிட்டேன். பட் டபுள் லேயர் அதில் இருந்த மாதிரி டபுள் லேயர் வச்சுருக்கேன். இந்த நெக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர்லேருந்து ரெண்டு பீஸை வந்து சென்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டு பாவாடையோட இந்த டிசைன் வந்து கரெக்டாக இந்த கோல்டன் கலர் சென்டரில் வர மாதிரி ஒரு பீஸை வந்து உள்ள துணி கொடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லேஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் வேறு ஒரு பட்டு பாவாடை ரெடி பண்ணும்போது இதே நெக் டிசைன் நான் வந்து கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். ஃபைனலாக இதுக்கு வந்து மேட்சிங்கான ஒரு ஹேங்கிங் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for your love and support. See you all in my next video. Have a great day.